இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கதை கேட்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதைக்கு நான் கேரண்டி. இந்த கதையை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். டீ வச்சிருக்கேன் என்று டம்ளரை கீழே வைத்து விட்டு போனாள் அவளின் அம்மா. இப்போதெல்லாம் அவள் முகத்தை பார்த்து யாரும் பேசுவதில்லை. 2 மாதங்களுக்கு முன் திருமண மண்டபத்தில் இருந்து இரவோடு இரவாக காதலனுடன் ஓடிவிட்டாள். யார் விட்ட சாபமோ, மனதிற்கு பிடித்தவனுடன் வாழ்வதற்கு ஓடியவள் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றபோது காப்பாற்றப்பட்டாள். காவல்துறை உதவியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். அன்று முதல் உணவும் பிற தேவைகளும் அவளுடைய அறைக்கே வந்தது, அன்பை தவிர. இளவரசியாக அந்த வீடு முழுவதும் உலா வந்தவள் இப்பொழுது தனிமை சிறையில். அவளுக்கு வாழ்வதில் துளியும் விருப்பமில்லை. ஆனாலும் இன்னொரு முறை தற்கொலைக்கு முயற்சிப்பதற்கு அவள் மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நடைபிணமாக வாழும் பெற்றோரையும் தம்பியையும் மேலும் வேதனைப்படுத்த அவள் விரும்பவில்லை. ஏய், உன்னை பார்க்க அவர் வந்திருக்காரு என்றாள் அம்மா. எவனையும் பார்க்க முடியாது, போ போய் சொல்லு என்றாள் மகள். நானும் சொல்லிட்டேன், அந்த சனியனை நீங்க ஏன் தம்பி பார்க்க வந்தீங்க அப்படின்னு. அவர் பிடிவாதமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அன்னைக்கு நீ ஓடின பிறகு அவரு தான் சண்டைக்கு நின்ன அவங்க வீட்டு ஆளுங்களை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போனாரு. அந்த நன்றிக்காக ஒரு தடவை பார்த்துடு என்றாள். ஓ, அவரா என்று தடுமாறியவள் சட்டென்று எழுந்து முகத்தை கைகளால் துடைத்து கொண்டாள். சில வினாடிகள் அவளையே முறைத்து பார்த்த அவள் அம்மா பிறகு நேராக ஹாலுக்கு சென்றாள். அங்கு அமர்ந்திருந்தவனை பார்த்து, நீங்க போய் பாருங்க தம்பி என்றாள். அறைக்குள் உட்கார்ந்திருந்த அவளின் மனம் 2 மாதங்களுக்கு முன் நடந்த நிகழ்வுகளை அசை போட்டது. பையுடன் திருமண மண்டபத்தின் சுவர் ஏறி குதிக்கும் போது பை தவறி திருமண மண்டபத்திற்குள்ளேயே விழுந்துவிட்டது. தான் மணக்கப் போகும் பெண் வேறு ஒருவனுடன் ஓடுவதை பார்க்கும் எந்த ஆண்மகனும் சும்மா இருக்க மாட்டான். ஆனால் இவனோ இவளை பார்த்தும் ஒன்றும் பேசாமல் கீழே விழுந்த பையை எடுத்து அவளிடம் கொடுத்துவிட்டு போய்விட்டான். இப்போது எதற்கு வந்திருக்கிறான் என்று தெரியவில்லை என நினைத்து கொண்டாள். எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தவன் நேராக அவளுக்கு எதிர் திசையில் போய் சுவற்றில் சாய்ந்து நின்று கொண்டான். இவள் பதில் பேசாமல் தரையை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் மேலும் தொடர்ந்தான். நீங்க வந்துட்டீங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா அது உங்களுக்கு சௌரியமா இருக்குமான்னு யோசிச்சேன், அதனாலதான் வரல என்றான். அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. சில நிமிடங்கள் அமைதியாக சென்றது. எங்க வீட்டுல எனக்கு திரும்ப பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதான் என்று இழுத்தான். சட்டென்று அவன் முகத்தை சலனமின்றி நிமிர்ந்து பார்த்தவள், இப்ப என்ன தப்பு உங்க மேல இல்லைன்னு யார்கிட்டயாவது சொல்லணுமா, இல்ல ஏதாவது லெட்டர் எழுதி கொடுக்கணுமா என்றாள் விரக்தியாக.
சில வினாடிகள் அமைதியாக இருந்தவன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, இப்பவும் பிடிச்சிருக்கு, அதான் உங்ககிட்ட திரும்ப கேட்கலாம்னு வந்தேன் என்றான். உனக்கு என்ன பெரிய தியாகின்னு நினப்பா? சோரம் போனவளுக்கு வாழ்க்கை கொடுத்தவன்னு நல்ல பேர் எடுக்க பாக்குறியா என்று சட்டென்று அவனை ஒருமையில் அழைத்து பேசினாள். ஏன் கூடாதா? ஃப்ராடு பயலுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்ப, உன் கூட சேர்ந்து வாழ எனக்கு ஒரு வாய்ப்பு தரமாட்டியா? அவனும் அவளுக்கு சளைக்காமல் வார்த்தை நடையை மாற்றினான். மரியாதையா வெளியே போயிடு, எனக்கு எவனும் வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேன் என்றாள். அவள் குரல் இப்போது லேசாக தழுதழுத்தது. அவனோ, என்னால் அப்படி போக முடியாது, ஏற்கனவே மனசளவுல உன் கூட நிறைய வாழ்ந்துட்டேன். அன்னைக்கு நீ ஓடி போறத பார்க்கும்போது எனக்கு யாரோ என் மேல நெருப்பு வச்ச மாதிரி இருந்தது. சரி, நீ உனக்கு பிடிச்சவன் கூட சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா உன் துரதிர்ஷ்டம் இப்படி ஆயிடுச்சு. ஆனா இதை என்னோட அதிர்ஷ்டமா தான் நான் நினைக்கிறேன் என்றான். அவனை எரிப்பது போல பார்த்தவள், என்னால முடியாது, என்னை ஏற்கனவே ஒருத்தன் ஏமாத்திட்டான், நான் ஒரு எச்சில் இலை என்று விசும்பத் தொடங்கினாள். இவனோ, நம்பி வந்தவளை ஏமாத்தினது அவன் தப்பு, உன் விருப்பத்தை கேட்காம திருமணத்திற்கு ஏற்பாடு செஞ்சது உன்னை பெத்தவங்களோட தப்பு, என்னோட ஃபோன் கால் மெசேஜ் எதுவுமே நீ அட்டன் பண்ணல, அப்பவே நான் உன்கிட்ட கேட்டிருக்கணும், கேட்காம விட்டது என்னோட தப்பு, பிடிச்சவன் கூட நீ சேர்ந்து வாழணும்னு முயற்சி பண்ணது உன்னோட தப்பு ஒன்றும் கிடையாது என்றான். அதுவும் இல்லாம நாய் வாய் வச்சிடுச்சுன்னு தங்க பாத்திரத்தை தூக்கி போடுற பழக்கம் எனக்கு இல்லை என்றான். நெடுநாளைக்கு பிறகு வார்த்தைகள் ஆறுதலாக இருப்பது போல் இருந்தது அவளுக்கு. ஆனாலும் அவள் மனம் தவித்தது. ஊர் எப்படி ஒத்துக்கும்? முதல்ல என் அப்பா அம்மாவே இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க என்றாள். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை என்றான் தீர்மானமாக. உன் கூட ஒன்னா இருக்கும் போதெல்லாம் எனக்கு மனசு உறுத்துமே என்று அவள் கதறினாள். பரவாயில்லை, நானும் சினிமாவுக்கு போறப்பெல்லாம் அதுல வர்ற நடிகைகளை அக்கா தங்கச்சியா எப்பவும் நினைச்சது இல்லை என்றான். மனதளவில் இங்கு எவரும் அவ்வளவு யோகியர்கள் இல்லை என்று மறைமுகமாக கூறினான். பிளீஸ்ங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு சண்டையில ஓடி போனவ தானடி நீ அப்படின்னு சொல்லுவீங்க, என்னால் அதை தாங்க முடியாது என்றாள். நானும் மனுஷன்தாங்க, கண்டிப்பா நான் அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா கோபம் தீர்ந்தவுடன் உங்ககிட்ட ஓடி வந்து கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சுவேன், எனக்கு உங்களை அவ்வளவு பிடிக்கும் என்றான். தன்னிலை தடுமாறி அவன் கண்களிலும் இப்போது கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. லூசாடா நீ, முதல்ல உங்க வீட்டுல எப்படி சம்மதிப்பாங்கன்னு யோசிச்சியா என்றாள். ஆமாண்டி, 200% சம்மதிக்க மாட்டாங்க தான், பேசி புரிய வைக்க முயற்சிக்கணும் என்றான். அப்புறம் எப்படி என்றாள் அவள்.
அவளையும் அறியாமல் வாழ வேண்டும் என்ற ஆசை அவளுக்குள் ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. வேற வழி, திரும்ப ஓடி போக வேண்டியதுதான் என்றான் கண் சிமிட்டியபடி. அந்த வார்த்தையை கேட்டவுடன் அடக்க முடியாத சிரிப்பு வந்தது அவளுக்கு. உன்னை ஓங்கி அரையணும் போல இருக்கு என்றாள். இந்தாங்க அடிங்க என்று கண்களை மூடிக்கொண்டு முகத்தை நீட்டினான். ஏதோ ஒரு இதமான பாரம் அவளை அழுத்த அதை தாங்க முடியாமல் குத்துக்காலிட்டு தரையில் அமர்ந்தாள். தன் கால்களுக்குள் முகம் புதைத்து அழுதாள். மெதுவாக அருகில் வந்து சமணம் போட்டு அமர்ந்தவன் தயக்கத்துடன் தன் இரு கரங்களால் அவளுடைய ஒரு கையை இறுக பற்றி கொண்டான். மேலும் தொடர்ந்தான். எனக்கு உங்களை இறுக்கமா அணைச்சு பிடிச்சுக்கிட்டு ஆறுதல் சொல்லணும்னு தோணுது. ஆனா ஆனா என்ன? அவள் குரல் தடுமாறியது. அவளின் பூமணம் துயரத்தின் எல்லைக்கோட்டை தாண்டி ஆறுதலின் கரம் பிடிக்க ஏங்கியது. நீங்க முகம் கூட கழுவாம கண்ணெல்லாம் பூத்து போய் பார்க்க பாண்டையா இருக்கீங்க. உங்க மேல புளிச்ச வாடை வேற வருது, அதான் என்றான் சிரித்து கொண்டே. முறைப்பும் சிரிப்புமாய் ஓங்கி அவன் தோளில் குத்தினாள். அழுது கொண்டே எப்போ நம்ம கல்யாணம் என்றவளாக வாக்கியத்தின் சொற்களை முழுமையாக கூற முடியவில்லை. அவமானமும் நிராசையும் அவளுடைய மனதில் இன்னும் மிச்சமிருந்தது. தான் செய்வது சரியா என்று அவளுக்கு புரியவில்லை. அட வெக்கங்கெட்டவளே என்று அவளுடைய ஆழ்மனம் அவளை ஏளனம் செய்தது. ஆனால் அவனோ புன்னகை மாறாத முகத்துடன், எனக்கு பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஏற்கனவே வந்துருச்சு, எல்லார்கிட்டையும் பேசி பார்ப்போம், இல்லைன்னா ரெடியா இருங்க என்றான். நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். அவன் கண்களில் இவள் முகத்தின் துயர ரேகைகள் மறைவது நன்றாக பிரதிபலித்தது. இந்த கதை எப்படிங்க இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.